அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாடலின் முதல் வரியிலேயே ரசிகர்களை ஏமாற்றிய கண்ணதாசன், அந்த பாட்டு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த பாட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸான பாட்டு, அது வேற ஒன்றும் கிடையாது.
தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ?
இந்த பாட்டை வந்து ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. என்ன சொல்ல போனா இந்த பாடலை அனுபவிக்காதவர்களே இருக்க முடியாது அப்படி கூட சொல்லலாம். 40 வயதை கடந்தவர்கள் இந்த பாட்டை அவ்வளவு அனுபவிச்சிருப்பாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான பாடல் இது. ஆனா யோசிச்சு பாருங்களேன், இது வந்து கண்ணதாசனே ஏற்றுக்கொண்டார். ஒரு கூட்டத்துல கேட்கிறாங்க, இந்த பாடலை சுட்டி காட்டி இது தவறுதான் என்பதை கண்ணதாசன் ஏற்றுக்கொண்டார். அதனாலதான் நான் தைரியமா பதிவிடுறேன். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? நல்லா யோசிச்சு பாருங்க. தங்கத்தில் ஒரு குறை இருந்தால் தரத்தில் குறை இருந்தாலும் அர்த்தம். 916 22 கேரட்னு சொல்றோம், அதுவே 18 கேரட்னு சொல்றோம் இல்லையா? தங்கத்துல அந்த குவாலிட்டி குறைய குறைய கேரட் குறையும். அப்ப தங்கத்துல வந்து குறை இருக்கிறது என்பது அதனுடைய தரத்தில் குறையிறது தான், இதுதான் அர்த்தம், அதுதான். ஆனாலும் கண்ணதாசன் எழுதியிருப்பார் அந்த பாட்டை. அது என்ன அப்படின்னா, இங்க தங்கம் என்பது ஆகு பெயராகி நகையை குறிக்கிறது, நகையை தான் குறிக்கிறது. ஒரு நகை விழுந்து உடைஞ்சிருது அப்படின்னா தங்கத்தோட தரம் குறையாது, இப்படி எழுதியிருப்பாரு. அது எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னா, தங்க நகையில் ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறையாதுன்னு எழுதியிருக்கணும். ஆனால் பல்லவிக்குள் பாட்டை அடக்க வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலையில் கண்ணதாசன் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ தைரியமா எழுதியிருப்பாரு. நம்மளும் இதை ஏத்துக்கிட்டோம், அதான் முக்கியம். இத்தனை வருஷம் அதை யோசிக்காம நம்மளும் என்ன நினைச்சுக்கிட்டோம், தங்கம் சொன்னோன்னா தங்கத்தை நினைக்காமல் தங்க நகையை நாமவே யூகித்துக் கொண்டு, ஏன்னா அதாவது ஆகு பெயர்ல என்ன ஒரு இதுன்னா, ஒரே சிரித்தது அப்படின்னா நேரடியா பொருள் காண முடியாது. ஆனால் இங்க வந்து நேரடியாக பொருள் காணும் போது, தங்கத்திலே ஒரு குறை இருந்தால் அப்படி நேரடியா பொருள் காணும் போது அங்க தரத்தில் குறையும், ஒரு எதிர்மறையான பொருள் தான் வருது. அப்போ ஒரு தவறான பொருளை தான் சுட்டி காட்டுகிறது. இருந்தாலும் மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள், பாடலை ரசித்தார்கள், அனுபவித்தார்கள். அதான் உண்மை. பாட்டு எல்லாமே ரொம்ப இனிமையான பாடல். ஒரு ஒரு பாரா முதல் பாடல் ஆரம்பிச்சிருப்பாரு.
சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலோ சீற்றம் குறைவதுண்டோ?
ரெண்டாவது பாரால ஒரு நுணுக்கத்தை பயன்படுத்தியிருப்பாருங்க. அதாவது கிராமங்கள்ல வந்து அழுகிற குழந்தைகளை வந்து நிலவை காட்டி தான் சமாதானப்படுத்துவாங்க. அதே மாதிரி காதலன் காதலையும் நிலாவை பார்த்து தான் காதல் புரிவார்கள். இது ரெண்டையுமே ஒன்றாக்கி கண்ணதாசன் எழுதியிருப்பாரு.
கால்கள் இல்லாமல் வெண்மதி தவழ்ந்து வரவில்லையா?
குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருப்பார் சிவாஜி. குழந்தை போல அழுகின்ற தன் கணவனை பார்த்து சமாதானம் செய்வதற்காக நிலவை காட்டி, கால்கள் இல்லாமல் முழுமதி வானில் தவழ்ந்து வரவில்லையா, அது இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்து காதல் தரவில்லையா, ரெண்டாவது பாரா. இப்படி ஒரு நுணுக்கத்தை கிராமத்தில் சொல்ற மாதிரி அழுகிற குழந்தையை நிலவை காட்டி சமாதானப்படுத்துவது போல் அந்த ஒரு நுணுக்கத்தை பயன்படுத்தியிருப்பார். மூணாவது பாரா,
காலம் பகைத்தாலும் கணவர் பணி செய்து காதல் உறவாடுவே.
ரொம்ப அழகா எழுதியிருப்பார். பாடல் மிகவும் ஒரு அருமையான பாடல், இனிமையான பாடல். இருந்தாலும் முதல் வரியில் உள்ள அந்த பிழையை கண்ணதாசனை ஏற்றுக்கொண்டதனால் நான் தைரியமாக இங்கு பதிவிடுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.